ஜாய் கிரிசில்டா மாதிரியே தான் இவங்களுக்கும். ஒரு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னும் போது நீங்க போக கூடாது.
அவர் திருமணத்துக்கு முன்னாடியே இவங்க உறவுல இருந்ததா சொல்றாங்க.
இவங்க ஆறு வயசு குழந்தைல இருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்குமே விட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட போய் நியாய தர்மம் எப்படி கேட்க முடியும்? அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் தானே, அவங்க மனசுல ஏன் நீங்க ஆசையை வளர்த்தீங்க, ஏன் இப்படி விட்டுட்டு போனீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டா நியாயம் கிடைக்குமா? மேடம், நாங்கெல்லாம் இஷ்டப்பட்டு வாழல, கஷ்டப்பட்டு வாழ்றோம். எங்களை இஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு பணம் இல்ல மேடம், எங்க உயிரையே கொடுக்கணும்னு தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களையும் ஒருத்தர் நேசிக்கிறாரேன்றது எங்களுக்கு தோணும். கரெக்ட் தானேங்க? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூடவே நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு என்னை நம்ப வச்சு என்னை கல்யாணம் பண்ணி என் கூட இருந்து நான் சம்பாதிச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல, ஓடி போயிட்டாங்க. அவங்கள நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்படி அழுதாங்க. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பே அப்படிதான்ப்பா, அவங்களோட ஓன் ரிஸ்க் தான். இதுல ரெண்டு பேரும் உண்மையா இருக்கிறவங்களும் இருக்காங்க, இதுல ஒருத்தர் உண்மையா இருந்து ஒருத்தர் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, இல்ல ரெண்டு பேருமே ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஆதாயத்துக்காக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுல பல வகைகள் இருக்கு.
இப்ப இந்த இஷ்யூலாம் நடந்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு திருநங்கை வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களாமா?
ஆமா ஆமா.
ஒரு அதே மாதிரி தொலைக்காட்சி பிரபலம் ஒருத்தர் மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம், எங்களுக்குள்ள எல்லா விதமான உறவும் இருந்தது.
உம் உம்
ஆஹ் அவர் திருமணத்துக்கு அப்புறம் கூட என்னோட உறவுல இருந்தாரு.
உம் உம்
அவர் திருமணம் பண்ணியிருக்க மனைவிக்கும் தெரியும் நாங்க உறவுல இருந்தது. எனக்கு வந்துட்டு இப்ப வெளியே வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு காரணமே ஜாய் கிறிசில்டா தான். அவங்க வந்த பிறகுதான் எனக்கு தைரியமா நானும் வெளியே வந்து கொடுக்கணும் அப்படின்ற இது வந்தேன்னு சொல்றாங்க.
உம் உம் உம்
இது எப்படிமா பாக்குறீங்க?
இப்போ இதை எப்படி பார்க்கணும்னா, இதுல ஒரு மாற்று கருத்து எனக்கு இருக்கு, அதை நான் செகண்டரியா சொல்றேன். ஆனா ஃபர்ஸ்ட் விஷயமா சொல்றது ஜாய் கிரிசில்டா மாதிரியே தான் இவங்களுக்கும். ஒரு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னும் போது நீங்க போக கூடாது, அது தவறு. அது நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கட்டும், ஒரு பெண்ணா இருக்கட்டும், இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆயிருக்குங்கிற பட்சத்துல இதுல வந்து அவங்க செப்பரேட் ஆகலைங்கிற பட்சத்துல நீங்க வந்து இன்னொரு கல்யாணமோ இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ இருந்தா இப்படி தாங்க நடக்கும், சட்ட சிக்கல்கள் ஏற்படும். அப்ப
ஆனா இவங்க விஷயத்துல இவங்க என்ன சொல்றாங்க, அவர் திருமணத்துக்கு முன்னாடியே இவங்க உறவுல இருந்ததா சொல்றாங்க. அவரோட ஆஹ் ஆஹ்
ஆஹ் அதை தான் நான் செகண்டரியா சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அதுக்குதான் இது வர ஃபர்ஸ்ட் விஷயம். இது வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், அந்த பையன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களோட ரிலேஷன்ஷிப்லயோ இல்ல இவங்க பண்ணியிருந்தாலும் இந்த விஷயம் சட்ட சிக்கல்கள் ஏற்படும். நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதுங்கிறது கட்டாயமாகும், சொசைட்டில போராட வேண்டியதுங்கிறது உறுதியா இருக்கும், நீங்க பண்ணிதான் ஆகணும். செகண்டரி, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னும் போது ரீசண்டா ஒரு ரெண்டு திருநங்கைகள் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்கும் சேம் ஸ்டோரி.
ஓகே, உங்ககிட்ட வந்திருந்தாங்க.
என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்குமே ஒரே ஸ்டோரிஸ் தான். நான் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, மேம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூடவே நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு என்னை நம்ப வச்சு என்னை கல்யாணம் பண்ணி என் கூட இருந்து நான் சம்பாதிச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல, ஓடி போயிட்டாங்க. அவங்கள நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்படி அழுதாங்க. அப்ப நான் ஒரு கேள்வி அவங்கள கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு பெண்களா இருக்கட்டும், சின்ன வயசு பெண்களா இருக்கட்டும், ஒரு மிடில் ஏஜ் பெண்களா இருக்கட்டும், இல்ல மத்த பெண்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படுறத நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படிங்க அவங்க சொல்றத நம்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. மேடம், நாங்கெல்லாம் இஷ்டப்பட்டு வாழல, கஷ்டப்பட்டு வாழ்றோம். எங்களை இஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு பணம் இல்லை மேடம், எங்க உயிரையே கொடுக்கணும்னு தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களையும் ஒருத்தர் நேசிக்கிறாரேன்றது எங்களுக்கு தோணும். கரெக்ட் தானேங்க? அவங்க இஷ்டப்பட்டு வாழலையே, கஷ்டப்பட்டு தானே வாழ்றோம் வாழ்றாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்கறது இல்ல, துணிமணி கொடுக்கறது இல்ல, வேலை கொடுக்கறது இல்ல, ஏங்க மினிமம் ஒரு ரெஸ்பெக்ட் கூட நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல. அவங்க வாழ்க்கைய அவங்க போராடி தான் வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட இருப்பேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு ஆசை வார்த்தை ஒரு ஆண் காட்டும் போது நம்மளை எல்லார விட அதிகமா ஹார்மோன்ஸ் அவங்களுக்கு வேலை செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம்.
ம்.
அதுக்காக அவங்க சொன்ன மாதிரி அவங்க காசு பணம் இல்ல, உயிரை கூட கொடுக்க ரெடியா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை நீங்க ஏமாத்திட்டு போறீங்களா? நீங்க என்ன மனிதர்களா இருக்க முடியும் உங்களால? யோசிச்சு பாருங்க. அப்படி சொல்லி அந்த பொண்ணு அழும்போது அவ்வளவு பெயினா இருந்துச்சு அந்த அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் அழும்போது. ஏன்னா இப்படியும் கூட உங்களால பண்ண முடியுமா அப்படின்னு தோணுது. அது சரி, ஆறு ஏன் ஏன் கண்டுபிடிக்க முடிஞ்சது, கண்டுபிடிச்சும் கொடுத்துட்டேன்.
கண்டுபிடிக்க முடிஞ்சதா அதுக்கப்புறம் அவரை?
யூஸ் இல்லல்லப்பா, மனசு ஒத்து போகலன்னா திரும்ப அந்த பழைய இது வராது இல்ல, இருக்காது இல்ல.
ம். பாண்ட் இருக்காது.
இவங்க ஆறு வயசு குழந்தைல இருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்குமே விட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட போய் நியாய தர்மம் எப்படி கேட்க முடியும்? அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் தானே, அவங்க மனசுல ஏன் நீங்க ஆசையை வளர்த்தீங்க, ஏன் இப்படி விட்டுட்டு போனீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டா நியாயம் கிடைக்குமா? அவ்வளவுதான்.
சோ இந்த மாதிரி உறவுகள் தான் இன்னைக்கு சொசைட்டில பெருகிருச்சுன்னும் போது இது வந்துட்டு ஒரு போலியான உறவுன்னு சொல்லிட்டு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எங்க உஷாராகணும்.
ம் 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 சேர்ந்து பழகி வாழ்ந்து அதுங்க விட்டுட்டு போகும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். பாலும் கல்லும் ஒரே கலர் தானே.
இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் கல்யாணம் ஆயிருக்காங்க, இன்னொருத்தவங்க கல்யாணம் ஆகல. இந்த ரெண்டு பேர் லிவ்இன்ல இருக்கும்போது இத மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வருது.
ம் ம்
இப்ப ஆணும் சரி பெண்ணும் சரி திருமணம் ஆகல, அவங்க இரண்டு பேர் லிவ்இன்ல இருக்காங்க.
ம் சரி, ஆமா.
இன்னைக்கு அதுதான் ட்ரெண்டுன்னு சொல்றாங்க. அது அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு திருமணம் ஆகாதவர்கள் இணைந்து லிவ்இன்ல இருக்காங்கன்னும் போது ஆஹ் யாரோ ஒருத்தவங்க அதுல ஏமாற்ற முனைறாங்க, அவங்களுக்கு அது வெறும் டைம் பாஸ் தான்.
ம்
ஆனா ஒருத்தவங்க எமோஷ்னலா அதுல அட்டாச் ஆயிருக்காங்கன்னும் போது ஏமாத்துறவங்களை எப்படிதான் இதுல அடையாளம் காண்றது?
ம் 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 ம்
நார்மலா இந்த உறவு சம்பந்தமான யோசனையில இருக்கவங்களுக்கு கேக்குறேன்.
புரியுது. இப்ப இந்த லிவ்இன் அப்படிங்கிறதே ஓன் ரிஸ்க் தான், சரியா? இது வந்து உங்களோட ஓன் ரிஸ்க்ல தான். சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, இப்ப இதை எங்களால முடியாதுங்க, இதுக்கு மீறி நீங்க பண்ணிக்கிறீங்கன்னா இது உங்களோட ஓன் ரிஸ்க்ல நீங்க பண்றதுதான் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்கல்ல. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பே அப்படிதான்ப்பா, அவங்களோட ஓன் ரிஸ்க் தான். இதுல ரெண்டு பேரும் உண்மையா இருக்கிறவங்களும் இருக்காங்க, இதுல ஒருத்தர் உண்மையா இருந்து ஒருத்தர் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, இல்ல ரெண்டு பேருமே ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஆதாயத்துக்காக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுல பல வகைகள் இருக்கு, எப்படி வேணா இருந்துக்கிறாங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது இன்னொருத்தர் வந்து நம்மளை ஏமாத்த போறாங்கிறத இந்த ரிலேஷன்ஷிப்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கண்டுபிடிக்க முடியாது, அனுபவிக்கிற போதுதான் தெரியும்.
ம் ம்
பாலும் கல்லும் ஒரே கலர்ல இருக்கும். நீ ரெண்டுத்தையும் ஒரு சொம்புல கொண்டு வந்து வச்சீங்கன்னா குடிச்சு பார்த்தாதான் நம்மளால சொல்ல முடியும் இது பால் இது கல்லு, இல்லையா? அனுபவிச்சு பார்க்கும்போதுதான் இது சரி கிடையாது, இது பிரச்சனை, இது பண்ணக்கூடாது, ஓகே இவங்க நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் இவங்க நம்ம கூட இருந்திருந்திருக்காங்க, இவங்க உண்மையா நம்ம கூட இல்லைங்கிறதுலாம் அப்ப அந்த அனுபவத்துலதான் தெரியும். அதுக்காக தான் பெரியவங்களும் சொசைட்டியும் மத்தவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த லிவ்இன்ல எல்லாம் போகாதீங்க, பாதிக்கப்படுவீங்க.
ம்
யாரோ ஒருத்தர் நீங்க எமோஷனலா கனெக்டா இருந்தீங்கன்னா நீங்க அஃபெக்ட் ஆவீங்க. எத்தனை பெண்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நான் லிவ்இன்ல இருந்தேன், நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டான், நீங்க வந்து எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க, எனக்கு வந்து இதுக்கு ஒரு முடிவு தேடி கொடுங்க, இல்லாட்டி நான் போக மாட்டேன், கொளுத்திப்பேன் அப்படின்லாம் போராடின கேஸ்லாம் பாக்கலையா ஸ்டேஷன் வாசல்ல?
ம்.
சரி, அது அதெல்லாம் எனக்கு என்ன ஒரு கோபம் வரும் அந்த பிளேஸ்லன்னா, நீங்க எல்லாம் ஒரு லிவ்இன்ல இருக்கும்போது சட்டத்தையும் போலீஸையும் காவல்துறை அதிகாரிகளையும் இல்ல பப்ளிக்கையும் இல்ல உங்க பேரண்ட்ஸையும் இல்ல அவங்க பேரண்ட்ஸையும் கேட்டா இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் எப்படி இத்தனை பேர் பொறுப்பாவாங்க, இத்தனை பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது எந்த வகையில நியாயங்கிறது தான் என்னோட கோபமே.